சரி, அனைவருக்கும் அனைவருக்கும் வணக்கம்.
ஆ பேசுங்க ஐயா.
தக்கோலம் என் ஜலநாதன். நான் பணியில் இருக்கும்போது சில நிகழ்வுகளை உங்களோடு பரிமாறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, பள்ளியில் படிக்கின்ற காலத்தில் ஒரு எட்டாவது ஒன்பதாவது இருக்கலாம். நான் தக்கோலத்தில் இருக்கும்போது எங்க வீட்டுக்கு அருகாமையிலே ஆறு இருக்குது. நாங்களும் நண்பர்கள்லாம் அந்த ஆற்று பக்கம் அப்படி போவோம். மாலை நேரம் படிப்பு சம்பந்தமா, சில நேரங்களில் சினிமா சம்பந்தமா கூட பேசுவோம். அப்படி பேசி அப்படியே இருக்கும்போது ஒரு ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆச்சு. அப்போ ஒரு கூட இருந்த ஒரு நண்பன் தண்ணி வேணும்னு கேட்டான். ஆறுன்னு பேர் இருக்கிறத தவிர அங்க ஒரு நீரோட்டமே இல்லை, தண்ணி எதுவும் இல்லை. ஆறு தண்ணி இல்லைன்னா கூட ஆறு தான். அப்போ ஒரு நண்பன் அந்த மணல் தோண்டினா தண்ணி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தோண்டினான். நாங்க அஞ்சாறு பேர் இருந்தோம். கொஞ்சம் அளவுக்கு தான் தோண்டதால கொஞ்சம் தான் தண்ணி இருந்து அவன் மட்டும் தான் குடிச்சான். இன்னும் தேவை. அப்ப என்ன பண்ணனா திரும்பவும் தோண்டினான். அந்த மணல் தோண்டி தோண்டி எடுக்கும்போது தண்ணி நிறைய இருந்தது. அப்ப நாங்க எல்லாருமே பருகினோம். அப்போ இன்னொரு நண்பன் சொன்னான், கொஞ்சம் தோண்டினா கொஞ்சம் தான் தண்ணி கிடைச்சிது, இன்னும் கொஞ்சம் தோண்டினா நிறைய பேர் கிடைச்சு, எல்லாருமே குடிச்சோம். ரெண்டு நாளைக்கு முன்ன ஆசிரியர் நடத்தினா இருப்பாரு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு, அந்த குறளை சொன்னான்.
ம்.
கொஞ்சமா தோண்டும் போது கொஞ்சம் தான் தண்ணி. அது மாதிரி நம்ம கொஞ்சமா படிச்சா கொஞ்சமா தான் அறிவு.
ம்.
நிறைய தோணுனா எல்லாருக்கும் தண்ணி கிடைச்சிது, நிறைய படிச்சா எல்லாருக்கும் அறிவு.
ஆமா.
இப்படி அந்த சொன்னது பாருங்க. இப்போ நாங்க கூட நான் அதை பரிமாறிக்கும் போது கூட, அந்த குறள் படிக்கும் போது கூட எனக்கு அந்த ஆற்றல் நடந்த அந்த நண்பர்கள் பேசுன நிகழ்ச்சி தான் இன்றைக்கு நினைவு. இப்படி அந்த காட்சி வழியா குறளை புகுத்தும் போது மனசுல என்றைக்குமே பதியும். இப்போ மாணவர்கள் சில இப்ப குழந்தைகள்லாம் வந்து நிறைய குறள்லாம் சொன்னாங்க, நல்லா இருந்தது, சிறப்பா இருந்தது. ஒரு அன்பான வேண்டுகோள், அந்த குறளை படிக்கும்போது பெற்றோர்களோ மற்றவர்களுக்கு அங்க அருகாமையில் இருக்கும்போது அதை நல்லா தெளிவா சொல்லி கொடுங்க, பிழை இல்லாம சொல்லி கொடுங்க. அவங்க ஏன்னா சின்ன வயசுல எதுன்னா நான் பசுமருத்தாணி பதிவு சொல்ற மாதிரி எது பதியுதோ அது அப்புறம் நம்ம திருப்பி சொன்னா கூட அது அனிச்சை செயல் மாதிரி. இப்போ ஒரு அதாவது கான்வென்ட் பிள்ளை பிள்ளைகளோ மற்றவங்களோ ஒரு ரைம் சொல்லணும்னா கை அப்படியே இந்த மாதிரி வச்சுக்கிட்டு சொல்லணும்னா சொல்ல முடியாது. கை அசைந்தோ இது பண்ணாதான் அவங்களால அந்த அந்த ரைம் சொல்ல முடியும்.
அது போல இப்ப இந்த குறள் கூட அவங்க படிக்கும்போது சொல்லும் போது என்னன்னா, பிழையா சொல்லிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நீங்க திருத்தி சொன்னா கூட அந்த பழையதுதான் திரும்ப வந்துடும், அதை மாற்றிக்க முடியாது.
ம். வராது.
அதனால்தான் பெற்றோர்களோ மற்றவர்களோ அந்த பிள்ளைகள் சொல்லும் போது நீங்கள் கவனித்து தெளிவாக சொல்லி கொடுத்தால் நிச்சயம் குழந்தைகள் அதே சரியா செய்வாங்க. உண்மையிலே ரொம்ப சிறப்பா இருக்கு பிள்ளை பிள்ளைகள்லாம் குரல் சொல்லும் போது. இது ஒரு உண்மையிலே மற்ற நிகழ்ச்சியை விட இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்கும்போது என்னன்னா ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி, ஆன்ம திருப்தி. ஏன்னா குழந்தைகளோட இருக்கிறது என்னன்னா கோயில் மூலஸ்தானத்துல இருக்கிற மாதிரி, கோயில் சந்நிதியில இருக்கிற மாதிரி இருக்கு, அவ்வளவு நிறைவா இருக்கு. அந்த மாதிரி தொட்டனைத்தூர் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தூர் அறிவு எப்ப படிச்சாலும் என்றைக்கு படிச்சாலும் யார் சொன்னாலும் எனக்கு அந்த ஆற்றல் நிறைந்த நண்பர்கள் பேசும் நிகழ்ச்சி தான் வருது. அதே போல நான் ஆசிரியர் பணி செய்யும் போது முதல் முதல்ல பணி செய்த பிளஸ் டூக்கு தான் எனக்கு கொடுத்தாங்க. நான் இன்னொரு தகவலையும் சொல்லி வர்றேன். நான் எம்ஏ படிச்சிருந்தாலும் நான் எம்ஏ படிச்ச தமிழ் அல்ல, ஹிஸ்டரி தான், வரலாறு தான். இன்னும் சொல்ல போனா நான் பிளஸ் டூ வரைக்கும் தான் தமிழ் மீடியம் படித்தேன், அதுக்கப்புறம் தான் ஆங்கிலம் தான். தமிழ்ல ஒரு ஈடுபாடு பற்றுல நான் கல்லூரி படித்ததிலும் எனக்கு வந்த பள்ளியில் படித்த ஆசிரியர்களும் தமிழ் ஆசிரியர்கள் மற்றவங்களும் எனக்கு பழகிய நண்பர்கள் மற்றவங்களும் தமிழ்ல ஒரு ஈடுபாடு ஏற்படுத்துறதுக்கு காரணம் அவங்க தான். பச்சையப்பன் கல்லூரி தான் படிச்சது, அதனால தமிழ்ல கொஞ்சம் ஈடுபாடு அதிகமாக. அதுக்கப்புறம் இலக்கணம் மற்றெல்லாம் கற்றுக்கிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கு. நான் பணி செய்யும் போது முதல் தடவை படித்து படிக்க பள்ளிக்கூடம் போகும்போது பிளஸ் டூக்கு போனேன். அந்த அந்த செக்ஷனுக்கு போகும்போது மற்ற பத்து வருஷம் சர்வீஸ் செய்தவங்களாம் கூட அந்த வகுப்பு பிள்ளைகளாம் ரொம்ப அரட்டடிப்பாங்க, நீங்க எப்படி சமாளிக்கிறீங்களோ போவோம். எனக்கு பொதுவாகவே என்னன்னா, நான் ஆசிரியர் பணிக்கு வருக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேடை ஏறி பழக்கம் உண்டு. ஒரு ஆசிரியர் துறையில ஈடுபடுறதுக்கு விருப்பம் ஏற்படுறதுக்கான எனக்கு பழகின ஆசிரியர்கள் மற்ற எல்லாருமே அந்த ஈடுபாடோடு சேர்ந்து எனக்கு ஒரு ஆசிரியர் பணியில ஒரு விருப்பம் ஏற்பட்டது. சரி பிள்ளைகள் பார்க்கலாம் சொல்லிட்டு போயிட்டான். அப்போ ஒரு குரூப், ஒரு குழு. அந்த குழு என்ன பண்ணாங்கன்னா, எப்ப பார்த்தா எதை சொத்தலாம் எதை பேசலாம் கத்து கத்தனாங்க, சத்தம் போட்டாங்க. நான் அதை நான் கண்டுக்காம நான் முதல்ல நடத்துறேன், ரெண்டாவது நடத்துறேன், மூணாவது. அந்த பிள்ளைகள் கொஞ்சம் அந்த நான் இப்ப நான் சொன்னேன், நீங்க பேசலாம் ஆனா சத்தம் வரக்கூடாது. என்ன சார் சத்தம் பேசலான்றீங்க, சத்தம் வரலாம், உங்களுக்குள்ள சத்தம் வரட்டும் மற்றவங்கள. அப்புறம் நான் பேசும்போது இது பண்ணும்போது நான் பொதுவாக எப்படின்னா வகுப்புக்கு போனாவே முடிஞ்ச வரைக்கும் அந்த பாடத்தினுடைய தன்மையும் பிள்ளைகளுடைய மனசையும் கொஞ்சம் கவனிச்சு அந்த பிள்ளைகளுடைய மனசுக்கு ஏற்ற மாதிரி நான் போயிட்டு பாடத்துக்கு நான் வருவேன். அப்படி வரும்போது அவங்க விருப்பமானதை கொஞ்சம் கோடிட்டு காமிச்சு பேசுறதுனால யார் சத்தம் போட்டாங்களோ அவங்கெல்லாம் கூட கொஞ்சம் ஈடுபாடு என்னுடைய பேச்சுல கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பாடத்துக்கு போகுவேன். அதாவது இந்த நல்ல இந்த வாழைப்பழத்துல ஊசி போய் ஏத்துறேன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி அந்த பக்குவத்தை கொஞ்சம் இது பண்ணதால பிள்ளைகளை அந்த குழுவுல ஒரு பிள்ளை அவனுடைய ஏதோ எனக்கு மனசு என்னன்னு தோணிச்சுன்னு தெரியல, அவன் கொஞ்சம் படி அப்பதான் படிக்கக்கூடிய பையனாவும் ஏதோ ஏன் அப்படி க அப்புறம் நான் வகுப்பு விட்டு வெளியே வரும்போது அந்த மாணவனை அழைச்சு கேட்டேன். அவனை ஒண்ணு இல்லை கேட்டு அணைச்சு பக்குவமா பேசினேன். அவன் என்னென்ன எங்க அப்பா அப்படிலாம் சில தகவலாம் குடும்பத்தை பத்திலாம் சொன்னான். என்ன ஆரம்பத்தில் படிக்கும்போது என்ன இது பண்ண, அப்ப இதை விட்டுட்டு என்னை யாரு இப்படி சில பல தகவல்லாம் சொல்லும் போது அவனை நான் ஒண்ணும் செய்யல, ஒரு கட்டி அணைச்சு ஒண்ணு நீ உன்னை பாரு, எதிர்காலம் இன்னைக்கு சந்தோஷமா இருந்துடலாம், இன்னும் ரெண்டு வருஷம் இந்த சந்தோஷம் இன்னைக்குமா மகி உன்னுடைய மகிழ்ச்சிக்கு யாரும் தடை சொல்ல போவதில்லை, நீ எதிர்காலத்திலும் இந்த மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும், இன்றைக்கு செயல்பட்டால்தான் நாளைக்கு நீ எதிர்காலத்தை சரியானபடி இருக்கும். அப்படி சிலதெல்லாம் நான் தகவல்லாம் சொன்ன கட்டி அணைச்சோன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க, தேம்பி தேம்பி எழுதிட்டான். இந்த மாதிரி ஒரு அன்பா இல்லைங்க. அந்த அன்புடைமை திருக்குறள் அன்றைக்கு எனக்கு நினைவு வந்தது. அணைச்சு இது பண்ண உடனே சரி சரி என்ன உனக்கு பொன்றிப்படி யார் யார் உன்னை இது பண்ணாங்களோ, நீ நல்லா படிச்சிரும்போது அதே மாதிரி படி, நீ சந்தோஷமா இரு, மகிழ்ச்சி இரு, ஃப்ரெண்டுக்கு கூட நண்பர்களோட கூட இரு. அப்புறம் படிக்க ஆரம்பிச்சா இதை பண்ணா செய்தா அவங்க பெற்றோர்கள் எப்படா கேட்டு சார் அது உருப்படா சார் பையன், அந்த பையன்கிட்ட போய் நீங்க பே பேசிக்கிட்டு நாங்கெல்லாமே இது பண்ண அதை போய் நீ படிச்சு நீங்க என்ன வேற அவஸ்தைப்பட போறீங்க அந்த பையனை அப்படிலாம் பெற்றோர்கள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. கூட இருந்த பணியில இருக்கிற ஆசிரியர்லாம் கூட எனக்கு சொன்னாங்க. ஆனா எனக்கு வீடு சரி விடக்கூடாது, அப்படி பார்ப்போம் அவனை செய்யலாம் ஏன் அந்த ஆசிரியர்லாம் கூட சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவன் நல்லா படி கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சான். மற்ற ஆசிரியர்கள் கவனிக்க ஆரம்பிச்சான், பெற்றோர்களும் கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ என்ன என்னன்னா ஆஹ் ஏதோ படிக்கிற மாதிரி நடிக்கிறான் சார், நீ ஓரளவுக்கு மதிப்பெண் எடுப்பான். இப்படியே படிச்சு படிச்சு என்ன பண்ணா பிளஸ் டூல அந்த ஸ்கூல்ல செகண்ட் ஆயிட்டாங்க, நல்லா தேர்ச்சி பெற்றான். அவனுக்கு எது வந்தாலும் சரி வந்து கேட்பான், செய்வான், இது பண்ணுவான். இப்படி நல்லா படிச்சு இன்றைக்கு எம்பிஏ முடிச்சுட்டு ஆஸ்திரேலியா ஆஸ்திரேலியாவில் பணி செய்யறாங்க. எனக்கு ரொம்ப இப்ப கூட நான் சொல்லும் போது எனக்கு அந்த ஆன்ம திருப்தி. அப்போ எனக்கு அந்த குரல் ஞாபகம், கடிதோச்சி மெல்ல எரிக. அவனை நான் கோவப்படல, திட்டல. அந்த அணைப்பு, அந்த அன்புடைமை என்ற திருக்குறள் நெடிதாக்கம் நீங்காமை வேண்டுபவர். அந்த நிகழ்ச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. இன்றைக்கு ஆஸ்திரேலியாவில் பணி செய்து இருக்கிறான். அந்த குறள் எனக்கு ஒரு சிறப்பு. அதே போல இன்னொன்னு நான் படிச்சது, ஒரு புத்தகம் படிச்ச அந்த புத்தகத்தினுடைய சில செய்திகளை சொல்ல வரேன். தி மிராக்கல் ஆஃப் சயின்ஸ், அமிர்தகரன் நினைக்கிறேன், அந்த இடத்துல வாழ்ந்த ஒரு டாக்டர் அதுல எழுதுறாரு.
டாக்டர் சுந்தரவரதன் நினைக்கிறேன், தி மிராக்கல் ஆஃப் சயின்ஸ், அந்த புத்தகத்தை நான் படிச்சேன். அந்த புத்தகத்துல படிச்ச போதுன்னா எனக்கு ஒரு குறள் ஞாபகம், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவார். அந்த டாக்டர் கிட்ட அவர் எழுதுற அந்த குறிப்பை நான் படிச்சேன். அந்த டாக்டர் கிட்ட ஒரு முதிய தம்பதிகள், ஒரு அறுபது வயசு இருக்கலாம். அந்த டாக்டர் கிட்ட வர அவர்கிட்ட என்னன்னா, இந்த டாக்டர் கிட்ட போனா நம் நோய் நீங்கிடும் அப்படின்னு. அந்த முதிய தம்பதியர், ஒரு அறுபது வயசு இருக்கிற முதிய தம்பதியர் அந்த டாக்டர் கிட்ட போனான். அவர் அந்த பிரிஸ்கிரிப்ஷன் அந்த சர்டிஃபிகேட் மத்தெல்லாம் பார்த்தாரு. இன்னும் ஆறு மாசம் தான் இருப்பார், எல்லா நோயும் இருக்கு, இவருங்க நேத்தி வந்திருக்கிறாங்களே என்ன பண்றது சொல்லிட்டு. ஆனா அவர் அந்த டாக்டர் அந்த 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 பேஷண்ட் என்ன சொன்னாருன்னா, இல்ல இல்ல உங்ககிட்ட வந்துட்டோங்க, நிறைய பேர் உங்களை பத்தி சொன்னாங்க, எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் நான் சரியாயிடுவேன். டாக்டருக்கு அந்த நம்பிக்கை வரல, ஆனா பேஷண்ட்டுக்கு அந்த நம்பிக்கை வந்திருக்கு. அதாங்க அவங்க அவரு சரிங்கன்னு சொல்லிட்டு செக்கப் பண்ணாரு, இது பண்ணாரு, எல்லாம் என்ன என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்துட்டு, சரி இந்தாங்க மருந்து, ஆறு மாசம் தான் இருக்க போறேன் இவருக்கு என்னத்துக்குன்ற சொல்லிட்டு அவருக்கு ஒரு மூணு மாசத்துக்கு இல்லைங்க நாங்கள் ரொம்ப தொலைவு, விழுப்புரம் தாண்டியே நான் சொன்னாங்க அந்த புத்தகத்துல, எனக்கு நினைவு வரல, அதனால நான் தொலைவாயிலிருந்து வரேன், எனக்கு ஒரு வருஷத்துக்குரிய மருந்து கொடுங்க, நீங்க ஒரு வருஷம் ஒரு தடவை திரும்ப செக்கப் அந்த இதெல்லாம் பண்ணணும் அப்படி சரின்னு சொல்லிட்டு இவர் ஒரு வருஷத்துக்கு அந்த நோய் சம்பந்தப்பட்ட மருந்தும் விட்டமின் மாத்திரையும் சில விபூதியும் அதில் எழுதுறாரு. அதெல்லாம் கொடுத்துட்டு உடனே இது மாதிரி சாப்பிடுங்க, இப்படி செய்யுங்க, நல்ல பயிற்சி எடுங்கன்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு அவரும் போனா ஒரு வருஷம் கழிச்சு வர்றாரு. ஆறு மாசம் பொத்து தான் இவர் இருப்பாருன்றதவரு. அந்த அம்மா முதல்ல வர்றாங்க, டாக்டர் பாக்குறாரு, நெத்தி பாக்குறாரு, பொட்டு வச்சுன்னு இருக்கிறாங்க. சரி இருக்கலாம் போல் இருக்கு, இறந்துட்டா அவர் இறந்துட்டாருன்னு இவர் முடிவு பண்ணிட்டார் டாக்டர், ஆறு மாசம் தானே சொல்லிட்டு. அந்த அம்மா பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாரு இந்த இவர் தானே. ஆனா பின்னாடி அவர் வர்றாரு, நல்லா நல்லா கம்பீரம் நடந்து வர்றாரு. இவர் டாக்டருக்கு ஆச்சரியமாயி போச்சு, எப்படிங்க என்னங்க. அந்த பேஷண்ட் திருப்பி செக்கப் பார்த்தா அந்த உடம்பு பழைய இருந்த நோயெல்லாம் மாறி ஓரளவுக்கு அந்த நோயினுடைய தாக்கம் குறைஞ்சு போயிருக்கு. இவருக்கே ஆச்சரியமாயி போச்சு, எப்படி என்ன. அதான் அந்த மிராக்கல் ஆஃப் சயின்ஸ் அந்த புத்தகத்துல விஞ்ஞானத்தினுடைய அதிசயம். அதை பார்த்த இவர் பார்த்தோம்னா இவருக்கே ஒரு அப்பதான் ஒரு ஒரு நம்பிக்கை ஏற்படுது. திரும்ப செக்கப் பார்த்து எல்லாமே எல்லாமே குறைஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு மருந்து கொடுத்தாரு. ஆறு மாசம் தான் இறக்கக்கூடிய அந்த பேஷண்ட்டு அந்த ப அவரு ஏறக்குறைய பதினஞ்சு வருஷம் மேற்கொண்டிருந்தாராம். இப்போ விஞ்ஞானத்தினுடைய தன்மையை விட அவருடைய மனசு, அவர் என்ன செய்வாரா சொன்னாரு, டெய்லி வந்து அந்த டாக்டரை நினைப்பாராம், நினைச்சு இவர் சரியா செய்வாரு, சரியா இருக்கு மருந்து. இதையே உளவில அதான் அதான் மலரே மலர்மிசை ஏகின மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். மனசால ஒன்றி அவர் தொழுத மாதிரி தொழுது அவர் சொன்ன பிரகாரம் செய்தார். ஏறக்குறைய அவர் குறிப்பிட்ட ஆறு மாசத்தை விட அதிகமாக வாழ்ந்து இந்த உலகத்துல இருந்தார். அந்த குறள் தான் எனக்கு அந்த அவர் அதை பத்தி படிக்கும்போது எனக்கு ஏற்பட்டது. இப்படி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு நிலைமையிலே நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ குறளோடு தான் வாழ்கிறோம்.
மிக சிறப்பு.
நமக்கு அதான் குறள் தெரியாது. அப்படி திருவள்ளுவர் எல்லா காலத்துக்கும் எந்த சூழலுக்கும் எழுதுன்னா, அதனால்தான் இந்த திருக்குறளை உலக பொதுமறைன்னு வைத்திருக்கலாமோ. இப்போ ஆங்கிலத்தில் எத்தனையோ புத்தகம் இருக்கு, பெர்னார்ட் செய்த புஸ்தகம், சாக்ரடீஸ், டால்ஸ், எத்தனையோ இருக்கு. இருந்தாலும் என்ன, இது நம்ம நினைப்போம் இரண்டு வரி தானே அப்படின்னு. ஆனா இரண்டு வரியில எத்தனையோ கருத்துக்கள். இப்போ நம்ம நிகழ்ச்சியெல்லாம் நடத்திட்டு வரோம், இன்னைக்கு சொல்ல இப்போ வரோம், இன்னும் நாற்பத்தஞ்சு, இதுக்கப்புறம் கூட அந்த யூடியூப்ல மத்த நாற்பத்தஞ்சு நாள் திருக்குறளை பத்தி நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்ம படிப்போம் ஒரு குறளை பத்தி நமக்கு கருத்து தெரியும். இதே நம்ம வளர்ந்த விதுவான பிறகு, ஓ இந்த கருத்து இதோட சிறப்பா இருக்கும் இப்படி தோணுதோ, நம்முடைய வளர்ச்சியா இல்ல திருக்குறளுடைய கருத்தா தெரியாது. அப்படி ஒரு சிறப்பான பொக்கிஷமாக விளங்குகின்ற திருக்குறள் திருக்குறளை நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த திருக்குறளை அணுவை துளைக்காத பெட்டியில் ரஷ்யாவுடைய கிரெம்ளின் மாளிகையில் வச்சிருக்கிறாங்களாம்
வச்சிருக்கேன்.
என்ற செய்தியை தகவலை தெரிவித்துட்டு என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன்.
மிகுந்த சிறப்பான ஒரு உரை ஐயா.
நன்றி அம்மா.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற ஒரு குறளையும், கடிதோச்சி மெல்ல எரிக நெடிதாக்கம் வேண்டுபவர் என்ற ஒரு குறளையும், மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அரண் ஆகுல நீர பிற ஆஹ் மலர்மிசையேகினான் மானடி சேர்ந்தான் நிலமிசை நேடு வாழ்வார் என்ற குறளையும் பொருத்தி தன்னுடைய ஆசிரிய பணியிலே நடந்த நிகழ்வுகளை நினைவலைகளாக நம்முடன் பகிர்ந்து கொண்ட திரு தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றி.
நன்றி அம்மா.
இதுதான் பட்டறி பட்டறிவின் மூலமாக நாம் கேட்டு தெரிந்து கொள்ளுதல்.
அது உண்மைதான், அதேதான்.
மிகுந்த சிறப்பு ஐயா, மிகுந்த சிறப்பு.
நன்றி அம்மா, நன்றி அம்மா, நன்றி நன்றி அம்மா.
அடுத்ததாக அடுத்ததாக நன்றிங்க ஐயா. அடுத்ததாக முனைவர்.